உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி Salem online astro TV.
SALEM ONLINE ASTRO TV நேயர்களே வணக்கம். நம்மளுடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 10வது மாத கருத்தரங்கத்திற்கு திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து ரவிச்சந்திரன் ஐயா வந்திருக்காங்க. ஐயாவை சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். SALEM ONLINE ASTRO TV நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். இன்னைக்கு ஆன்லைனில் ஜாதகம் பார்க்குற யாராக இருந்தாலும் அவங்களுடைய பெரும்பாலான கேள்வி, சார் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேனா சார், என் தம்பியை விட நல்லா வந்துருவனா, என் அக்காவை விட நல்லா வந்துருவனா, என் சகலை விட நான் நல்லா வந்துருவேனா, இப்படி பலதரப்பட்ட கொஸ்டின் இருக்கு. அப்போது எல்லாருக்குமே நல்லா வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அது வந்து கட்டத்தில் இருக்கணும். கட்டத்தில் இருந்தால் தான் நம்மளுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அது வந்து உதவும். இல்லாட்டி அது வந்து உதவுறது வாய்ப்பு மிக மிக குறையும். ஒரு மனிதனுடைய ஜாதகம், ஒரு ஜாதகத்தை ஓப்பன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது லக்னம். அது சுபகிரகம் வீட்டில் உக்காந்துருக்கா பாவகிரகம் வீட்டில் உக்காந்துருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஒரு சில பேருக்கு லக்னம் வந்து பார்த்திங்கன்னா எட்ஜில் இருக்கும். ஒன்று இந்த பால அவஸ்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்குள்ளாரெலாம் போக வேண்டாம். ஒரு வீட்டில் 30 டிகிரி முதல் 4 டிகிரி டு 5 டிகிரியில் உட்காருக்கும்போது அந்த கிரகம் அவஸ்தையில் இருக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி கடைசி 25லேருந்து 30க்குள்ளார உட்காந்துருக்கும் போது அந்த கிரகம் அவஸ்தையில் இருக்கும். அடுத்த வீட்டுக்கு போகணும், அடுத்த வீட்டோடைய பலனை நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் வந்து கொஞ்சம் அல்லாடிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த மீதி இருக்கு பாருங்க, இந்த அந்த 5ல இருந்து 20 வரைக்கும் இருக்கு, 25 வரைக்கும் இருக்கு பார்த்தீங்களா? இதுல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவமும் ஆதிபத்தியமும் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா கிடைக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா சுபகிரகம் வீட்டுல லக்னம் அமைஞ்சிருந்தால் நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க ஈஸியா. வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க ஈஸியா. உடனே அடுத்த கேள்வி கேட்பாங்கல்ல, சார் நான் வந்து இப்போ என்ன சார் 6 வீடு தான் சார் சுபகிரகம் வீடு, மீதி 6 வீடு பாவகிரகம் வீடு இருக்கு சார், அப்போ எனக்கெல்லாம் லைஃப்ல வெற்றி இல்லையா? நீங்களும் ஜெயிப்பீங்க. அவங்க சுலபமா ஜெயிப்பாங்க, நீங்க வந்து கஷ்டப்பட்டு ஜெயிப்பீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இன்னும் அதுக்கு அடுத்த ஒரு பிரிவு உள்ள இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து தனுசு லக்னத்துல பிறந்துட்டார், ஓகேங்களா? தனுசு லக்னம் அல்லது மீன லக்னத்துல பிறந்துட்டார் குருவுடைய வீட்டுல. இந்த குரு போய் கும்பத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், சனி கிரகத்தினுடைய வீட்டுல போய் உட்காந்தாச்சு. சனி பகவான் என்ன பண்றாரு, உச்ச வீட்டுல உட்காந்து மூணாம் பர்வையா தனுசை பாக்குறாரு அப்படின்னா, இங்க நீங்க சுபகிரகம்னு நீங்க இந்த லக்னத்தை எடுத்துக்க கூடாது. இது நம்ம நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய யூடியூப்ல நம்ம பேசி முடிச்சோடனே நம்ம நல்லா தான் கண்டென்ட் கொடுத்துருப்போம். அதை பார்க்குற அந்த வியூவர்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் நீங்க சொல்ற எல்லா யோகமும் எனக்கு இருக்கு சார், ஆனா எனக்கு யோகம் மட்டும் நடக்கலை அப்படிம்பாங்க. யோகம் இருக்குன்னு சொல்லிட்டோம்ல, விதியே சொல்லிட்டோம்ல, விதி விலக்கே அங்கேயே சொல்லியிருப்போம். கரெக்டா அந்த விதி விலக்கை மட்டும் அவங்க ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? சுபகிரகம் தனுசு லக்னம், லக்னாதிபதி கும்பத்துக்கு போயிட்டார், ஒரு பாவருடைய வீட்டுல போய் உட்காந்துட்டாரு. அந்த பாவர் பாருங்க இன்னொரு சுபகிரகமான சுக்கிரனுடைய வீட்டுல போய் உட்காந்து மூணாம் பார்வையாக லக்னத்தை பாக்குறாரு. அல்லது அவரே லக்னத்துல வந்து உட்காந்தா பரிவர்த்தனை அடைஞ்சிரும். நான் அப்படி வார்த்தையை சொல்லல. உச்சத்துல உட்காரக்கூடிய சனி பகவான் மூணாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கும் போது அங்கே கும்பத்தின் தன்மை தான் அந்த லக்னத்துக்கிட்ட அதிகமா இருக்கும் தவிர தனுசுடைய குணம் இருக்கவே இருக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் 2017 யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன். இந்த வருஷம் 2025 ஜனவரியில இதே ஏத்தாப்பூர்ல இருந்து தான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ டெலிகாஸ்ட் ஆகுது. இதே ஏத்தாப்பூர்ல இருந்து. அப்பவே நான் என்னுடைய குருநாதர்கிட்ட கேட்கிறேன், ஐயா மூணாம் இடம் வந்து யூடியூப், இந்த யூடியூப்குள்ள வந்தோடனே எனக்கு காது பிரச்சனை கண்டிப்பா வரும்னு நான் சொன்னேன். உன்னை இழந்தாதான் ஒன்று அடைய முடியும்னார். யூடியூப்ல ஓரளவுக்கு நம்ம சேனல் நல்லா ரீச் ஆயிருச்சு. ஆனா எனக்கு காதுல பிரச்சனை வந்துச்சு. போன மாசம் அந்த காதுல பிரச்சனை வந்துச்சு. அப்படி ஒவ்வொரு பாவத்தையும் நீங்க வந்து உங்களுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி இணைச்சி பலன் பார்த்தீங்கன்னா தாராளமாக எல்லா ஜாதகத்திலையும் வெற்றி பெறுவதற்கு கடவுள் ஒரு ஒரு அளவை வைத்தே இருப்பார். எந்த ஜாதகமும் சோட போகக்கூடிய தன்மையில இருக்காது. ஒரு அம்மா விவசாய வேலைக்கு போகுது, பயிர் நடுவாங்க. இதெல்லாம் விவசாய பகுதி அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். ஒரு கத்த பயிருன்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துங்க பாருங்க, டக்கு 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 டக்குன்னு இந்த கட்டை விரல் தள்ளும், இந்த விரல் நட்டுக்கிட்டே வரும். ஆனா அந்த அம்மாவுக்கு செல்போன்ல ஒரு மெசேஜ் அனுப்ப தெரியாது.
அப்ப அந்த அம்மா எங்க இருக்கணும்? அங்கதான் இருக்கணும். ஒருத்தன் செல்போன்ல ஒரே நேரத்துல ரெண்டு போனை வச்சுட்டு இதுல இதுலயும் மாத்தி மாத்தி தட்டிட்டு இருப்பாங்க. அவங்கள கொண்டு போய் தோட்டத்துல ஒண்ணும் இல்லைங்க, வர தண்ணிய அந்த கேட் வால்வை ஓபன் பண்ணி வயல்ல உழுவுற மாதிரி வைடா அப்படின்னா கேட் வால்வை உடைச்சிட்டு வருவான். ஏன்னா அவனுக்கு அதுல அனுபவம் இல்லை. எதற்காக இந்த விஷயம் சொல்லப்படுறேன் அப்படின்னா, இந்த பூமியில பிறக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு அர்த்தம் இருக்கு. தம்பி சிரிக்கிறத பார்த்தா ஒரு முறை உடைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அத்தனை பேருக்குமே ஒரு காரண காரியம் இல்லாமல் இல்லை. அப்போ உங்க லக்னாதிபதி எங்க இருக்கு அதை வச்சு நீங்க சொல்லணும். ரெண்டாம் இடத்துக்கு போகுதா நீங்க வாக்கு பேச்சால முன்னேறணும். மூணாம் இடமா சிறுதூர பயணம் போய் அங்க அது மாதிரி தகவல் தொடர்பு சார்ந்த ஒரு விஷயம், அதே மாதிரி இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடிய விஷயம், இதெல்லாம் மூன்றாம் இடத்தை தொடணும். இப்படி 12 பாவங்கள்லையும் உங்களுடைய லக்னாதிபதி எங்க இருக்கிறாரோ அதை தான் நீங்க வாழ்நாள் முழுக்க பிரதிபலிச்சுட்டு இருப்பீங்க. புரியுதுங்களா? உங்களுடைய லக்னாதிபதியை நீங்க இந்த சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி பார்க்குற அத்தனை பேருமே முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை எடுங்க, உங்க லக்னாதிபதி எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்களே டியூன் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த ஒரு பாயிண்ட், லக்னாதிபதி எங்க இருந்தாலும் நன்மை. ஆனா அந்த நன்மையை எப்படி நம்ம உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். சரி, ரெண்டாவது ஒரு விஷயம், உங்களுக்கு தொழிலா வேலையா அப்படிங்கிறது முதல்ல ஒரு விஷயம் முடிவு பண்ணும். நேற்று சிங்கப்பூர்ல இருந்து ஒரு அப்பாயின்மெண்ட் நேற்று பார்த்தேன். அவரு ஜாதகத்துல அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் சொல்றேன். அவர் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்றதுக்கான அமைப்பே இல்லை. ஆனா கிட்டத்தட்ட இந்திய ரூபாயில 10 கோடி ரூபாய் பணத்தை இழந்திருக்கிறார் சிங்கப்பூர்ல போய். அது பெரிய பிரச்சனையாகி அதுல இருந்து நாம் மீண்டு வந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. காரணம், அவருடைய லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்ப லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போச்சுன்னா நீ வேலை செய், கடைசி வரைக்கும் வேலை செய். ஒரு பிசினஸ் வைக்கிறியா, அதுல நீ வேலைக்காரனா இரு, பார்ட்னரை சேர்க்காத. ஏன் பார்ட்னரை சேர்க்காதுன்னு நான் சொன்னேன்னா, அது 7ஆம் இடத்துக்கு 12, நீ பார்ட்னரை சேர்த்தனா அவன் எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடுவான். அப்படிதான் நடந்துச்சு இவருக்கு. ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்க பார்த்த உடனே அதை எடுத்துடலாம். அந்த 7ஆம் இடத்துல லக்னாதிபதி போய் அமர்ந்தது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்கு செவ்வாய் சனியோடைய பார்வையும் இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படா நமக்கு ஒரு ஆளு கிடைப்பான், மாப்பிள்ளை ஒருத்தன் வசமா சிக்கி இருக்காண்டா அப்படிங்கிற காமெடியா தான் அது போயிட்டு இருக்கும். சரிங்களா? இதுல 2ஆம் இடமும் 10ஆம் இடமும் ஒரு மாதிரி வேலை செய்யும். 2ஆம் இடம் உங்களுடைய பேச்சு, சுய தொழில் இதெல்லாம் பண்ணும். 10ஆம் இடங்கிறது ஃபேக்டரி, மிகப்பெரிய அளவுல அந்த 2ஆம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு பெரிய திரிகோணம் 10. ஏதாவது மாத்தி சொல்றேன்னா எல்லாம் அப்படியே பின் டிராப் சைலண்ட்ல இருக்கீங்களே.
திரிகோணத்துல இருக்கும். அந்த அமைப்புல இருக்கும்போது அது நிச்சயம் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். ஆனா நீங்க இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம், 6ஆம் இடத்துக்கும் 2ஆம் இடம் வந்து திரிகோணமா தானே வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை எடுக்கலாம். நல்லா கவனிங்க, 6ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் திரிகோணமா வந்தாலும் உங்களுடைய தொழிலால நீங்க பாக்குற வேலையால வருமானத்தை தான் அது கொடுக்கும். அங்க வருமானம் இருக்குல்ல. இந்த 2 6 10 3 1 தான் சார். நிறைய பேர் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி பெரிய பணக்காரன் ஆகிறதெல்லாம் இந்த 2 6 10 இந்த தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த ஒரு விஷயம். மூணாவது ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல சூரியன் எத்தனை கிரகங்களோட சேருதோ அந்த அளவுக்கு அவங்களுடைய திருமணம் தாமதமாகும். ஒருத்தங்களுடைய ஜாதகத்துல சூரியன் புதன் மட்டும் சேர்ந்திருக்குன்னு வச்சுங்களேன், சூரியன் தனிச்சு நிக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும். புதனோட சேர்ந்திருக்கா கொஞ்சம் லேட் ஆகும், சுக்கிரனோட சேர்ந்திருக்கா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். இதுக்கு மேல கிரகங்கள் சேர சேர அது லேட் ஆகிட்டே இருக்கும். ஒருவேளை ஒருத்தர் ஜாதகத்துல சூரியன் புதன் சுக்கிரன் குரு செவ்வாய் சனி இதெல்லாம் சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க, எப்பவாச்சும் இந்த மாதிரி நடக்கும். ஏன்னா 9 கிரகம் உச்சம் பெற்ற ஒருவன் வசனமே வருது, வருது இல்லைங்க. ஆனா ஜோசியர்கள்ல நல்லாவே தெரியும், யாருக்குமே அப்படி வராது. ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு வீட்டுல உச்சம் அடையும். 9 கிரகமும் ஒரே வீட்டுல உச்சம் அடையுமா? அதே நம்ம காமெடியா பார்த்து சிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? அந்த அமைப்புல இந்த சூரியனோட எத்தனை கிரகங்கள் சேருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு திருமண வாழ்க்கை தாமதமாகும், திருமண வாழ்க்கை முறையும் பிரச்சனையாகும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. சரி, ஒரு மனிதனுக்கு 4ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, இந்த 3 கிரகத்துல 8ஆம் அதிபதியுடைய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு 8 11 குரு, விருச்சிக லக்கணத்துக்கு 8 11 வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய புதன். இந்த ரெண்டை மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா 8 11 மட்டும் நான் கனெக்ட் பண்றேன் பாருங்க. அப்போ ரிஷப லக்கணத்துக்கு குரு என்ன நமக்கு சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா, நீ நிறைய அலைச்சல் மேற்கொண்டு உங்க ஊரை விட்டு ஊர் போய் நீ கஷ்டப்பட்டு உழைச்சா, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், கஷ்டப்பட்டு உழைச்சா நான் உனக்கு லாபத்தை தருவேன்னு சொல்லுவாரு. யார் சொல்றாரு? குரு. அப்ப ரிஷப லக்கணத்துக்காரங்க 8ஆம் அதிபதியோட தசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா உள்ளூர்ல இருக்கக்கூடாது. உள்ளூர்ல இருந்தாலும் வெளியில போயிட்டு, இப்போ ஒரு நாமக்கலுக்கோ ஒரு சேலத்துக்கோ ஒரு கள்ளக்குறிச்சிக்கோ வேலைக்கு போயிட்டு நைட்டு வந்து தூங்கிட்டு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி போய் ஓடிடணும். நீங்க எப்படி இருங்க, ரிஷப லக்கணத்துக்கு அந்த 8 11ஆம் அதிபதியான குரு கஷ்டத்தை கொடுத்து லாபத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அதே மாதிரி விருச்சிக லக்கணத்துக்கும் ஓகேங்களா? நீங்க போய் நீங்க வெளியூர்ல போய் ஒன்றும் வெட்டியெல்லாம் முறிக்கிறது இல்லை. நீ ரிஷப லக்கணம் அப்படின்னாவே சுகவாசியாக இருந்துதான் அவங்க தொழில் பார்ப்பாங்க. ஓகேங்களா? கஷ்டப்படுற மாதிரிலாம் அவங்களுக்கு மிகப்பெரிய, அதாவது வேர்வை வந்து நிலத்துல சிந்துற மாதிரிலாம் அவங்களுக்கு தொழில் அமைச்சு தரமாட்டார் குரு. ஆனா விருச்சிக லக்கணத்துக்கு அது வேற. நல்ல உழைக்கக்கூடிய பலம் நல்லா அவங்க கிட்ட இருக்கும். சரிங்களா? ஆனா அவங்களுக்கு வந்து எப்படி அமையும் அப்படின்னா, நான் எவ்வளவு வந்து ஹார்ட் ஒர்க் போட்டாலும் அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த எனக்கு சன்மானம் கிடைக்கல அப்படின்னு இந்த விருச்சிக ராசி லக்கணக்காரங்களாம் பேசுவாங்க. அதுக்கு காரணம் அந்த 8, 11. அப்ப நீங்க உழைச்சு கொண்டே இருங்க, கண்டிப்பா ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் புகழும் நிச்சயமாக வந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். சரி, சுபகிரகங்கள் இப்படி இருந்தா எடுத்துட்டோம். பாவ கிரகங்களுக்கு நம்ம இன்னும் சொல்லலை. பாவ கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா 3, 6, 10, 11 இருந்தா அது யோகம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. அது வந்து அவர் அரை சுபர் அரை பாவர், அங்க ஆன்சர் வந்து 0 தான். அவர் சுபர்னு எடுக்க முடியாது, பாவர்னு எடுக்க முடியாது. ஓகேங்களா? அவரை தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். இப்ப லக்னாதிபதினு இருக்கக்கூடிய சூரியன் லக்னத்தில் ஆட்சி பெறுவது ஒரு வகையில யோகம். ஆனா கோபக்காரரா இருப்பாரு, நியாயத்துக்கு கோவப்படுவார். ஊர்ல எந்த விசேஷம்னாலும் தானா முன்னாடி போய் நின்று செய்வாரு. அவரை சுத்தி 10 பேர் இருக்கும். இது அந்த சிம்ம லக்னத்துக்கு சூரியன் வந்து ஆட்சி அமைப்புல இருக்கும்போது. இதே அவரு அந்த இடத்துல மூன்றாம் இடத்துல நீசம் அடைவதை விட, நல்லா கவனிங்க, மூன்றாம் இடத்தில் நீசம் அடைவதை விட ஆறாம் இடத்தில் சனி பகவானுடைய மகரத்தில் இருப்பதை விட சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா, 10ஆம் இடமான சுக்கிரனுடைய வீட்டிலையும் 11ஆம் இடமான மிதுனத்திலையும் இருக்கும்போது நல்ல யோக பலன்களை கொடுக்கிறார். கும்பத்தில் இருக்கும்போது கூட கொடுக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, இந்த 10, 11ல ஒரு இயற்கை பாவகிரகம் மறையும் போது நல்ல யோகத்தை செய்யும். சரி, அப்ப ஒருத்தர் கேட்பார் கீழே, நான் சிம்ம லக்னம் சார், எனக்கு 6ல சூரியன் இருக்கு, நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் என்ன சொன்ன வந்தேன் முதல்ல, பாவ கிரகங்கள் தன்னுடைய லக்னத்துக்கு 3, 6, 10, 11ல மறைஞ்சு இருக்கும்போது யோகம். அதே மாதிரி பாருங்க, கடகத்துல இருந்தாலும் யோகம் தான், அவங்க மறையணும். அதே மாதிரிதான் செவ்வாய்க்கும் சனிக்கும் எடுத்துக்கணும். இந்த அமைப்பு மட்டும்தான். சூரியன் மட்டும் சொந்த வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டை கெடுக்காது. ஆனால் செவ்வாய் சனி சொந்த வீட்டை பார்க்கும்போது ஒரு பாதிப்பை கொடுத்த பிறகுதான் யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய இது ஒரு விஷயம் வந்து நம்ம பேராசிரியர் சார் சொன்னாரு. இத எனக்கு குருட்டு நம்பிக்கையில எனக்கு இப்படியெல்லாம் மூளை யோசனை வந்து நான் 96ல எங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சு. எனக்கு விவரம் தெரிஞ்சு நடந்த கல்யாணம். நான் 9வது படிச்சேன் அப்போ. ஏன் பிறந்த லக்னத்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் வச்சு அதை மட்டும் பார்க்குறோமே, இவங்க ரெண்டு பேரும் இணையிறது திருமணத்துல தானே, இதுக்கு நம்ம ஒரு லக்னம் கணிச்சு பலன் எடுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லி நான் எங்க அண்ணனுக்கும் எங்க அண்ணிக்கும் திருமணம் நடந்த அந்த கால்குலேஷன் போட்டு நான் ஒரு ஜாதகத்தை அப் டு இத்தனை வருஷத்துக்கு நான் எடுத்திருக்கேன். 100% அது கரெக்டாக தான் சார் வருது.
சண்டே கல்யாணம் வைக்காதீங்கன்னு சொன்னேன். நம்ம அப்ப சின்ன பையன் தானே, நம்ம பேச யார் கேட்க போறா, சரிங்களா? அப்போ சண்டே வைக்காதீங்க அப்படின்னு சண்டேவை தான் வச்சாங்க. ஓகேங்களா? இன்னைய வரைக்கும் நல்ல பொருளாதாரம் இருக்கு, ஆனா வாரிசு கிடையாது. நான் அடுத்த முறை வரும்போது அந்த ஜாதகத்தை இங்க போட்டு விளக்குறேன். ஒருவேளை மதியத்துக்கு மேல பேச வாய்ப்பு இருந்துச்சுன்னா இப்பவே கூட விளக்கிறேன். ஏன்னா மைண்ட்ல தான் இருக்கு இந்த ஜாதகம். ஏன்னா நம்ம உறவுக்காரங்க ஜாதகம் இல்லையா? எங்க அண்ணனுக்கு ஜாதகம் இல்லைன்ட்டாரு, ஆனா இருக்கு, அவரு அது இல்லைன்ட்டாரு. பட் எங்க அண்ணிக்கு ஜாதகம் இருக்கு. ஓகேங்களா? அவங்களுடைய ஜாதகத்தின்படி நம்ம அதை போட்டு வந்து விளக்கலாம். சரிங்களா? ஒரு 5-6 பாயிண்ட் கொடுத்துருக்கேன். 5-6 பாயிண்ட்னாலும் உங்களுக்கு நச்சுன்னு இருக்கும். இதை உங்களுடைய ஜாதகத்துல பொருத்தி பாருங்க, உங்களுக்கு 100% நல்ல பலன் வந்து கொடுக்கும். ஏன்னா எந்த ஒரு மேடையிலுமே சார் இவ்வளவு நேரம் தான் நீங்க பேசணும்னு சொல்றதுக்கு முன்னாடி நான் முடிச்சிருவேன். ஏன்னா டைம் is diamond, gold கூட கிடையாது, டைமண்டு. ஏன்னா காலம் வந்து அந்த அளவு பொன் போன்ற ஒரு விஷயம். மற்ற ஜோதிடர்களும் பேசிட்டோம். நம்ம வந்து இந்த 10வது மாதாந்திர கருத்தரங்கத்தோடு அது நிற்காம மேலும் மேலும் 100, 1000 அதிகப்படியா போய் நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் என் பையன் வந்து பேசணும், என் பேரன் வந்து பேசணும். ஏன்னா என் பையனுக்கு இப்பவே ஜோதிட ஆர்வத்தை கொடுத்தாச்சு. 27 நட்சத்திரமும் ஒப்பிச்சு இவரு நம்ம சின்ராஸ் ஐயா கிட்ட பரிசு வாங்கிட்டு வந்துட்டார். ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அப்புறம் என்னுடைய தலைமுறை வர மாதிரி இங்க இருக்கிற அத்தனை ஜோதிடர்களுடைய அவங்களுடைய தலைமுறையும் அவங்களுடைய வாரிசுகளும் மெயினா அவர்களுடைய மாணவர்களும் வந்து இந்த கருத்தரங்கத்தை வந்து சிறப்பித்து இன்னும் மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுமாறு உங்கள் சார்பாகவும் நம்மளுடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி சார்பாகவும் பொதுவாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஒரு சிறப்பான உரையை கொடுத்திருக்காரு. ஐயாவுக்கு இருகரம் குறித்து ஒரு நன்றி சொல்லிக்கலாம். ஐயாவோட உரை வந்து ரொம்ப விளக்கமானதா இருந்தது. ஆனா ஐயா சொன்ன மாதிரி நிறைய டிப்ஸ் கொடுக்குறாரு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஜோதிடம் பயில்றவங்க வந்து நிறைய கட்டுக்கட்டா புக்கு படிக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஓய்வு இல்லாத மாதிரி சூழல் இருந்தாலும் ஜோதிடம் பயில்றவங்களுக்கு வந்து நிறைய டிப்ஸ் தேவைப்படுது. அந்த டிப்ஸை வச்சுதான் அவங்க வந்து ஜோசியம் சொல்றதுக்கு வந்து பழகுறாங்க. நேர்த்தியா சொல்லக்கூடிய மெத்தடுகள் வந்திருக்கு. அதற்கு இந்த மாதிரி நிறைய டிப்ஸ்களை வந்து ஐயா ரெகுலரா வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஐயாவோட உரை வந்து மிகவும் ஒரு பிடித்தமானதா அமைஞ்சிருக்குது. ஐயாவுக்கு மிக்க நன்றி.